வணக்கம் மாணவர்களே, நாம் காணவிருப்பது இரண்டாம் தாளில் புறத்திணைகள். ஆணிரைகளை மையப்படுத்தி இரண்டு திணைகள் உள்ளன. ஒன்று வெட்சி. வெட்சி திணை என்பது நிறை கவர்தலை குறிக்கும். இவ்வீரர்கள் வெட்சி பூவை சூடி செல்வர். கரந்தை. கரந்தை திணை என்பது நிறை மீட்டலை குறிக்கும். கரந்தை வீரர்கள் கரந்தை பூவை சூடியிருப்பர். மதில் வளைத்தல், மதில் காத்தல் என இரண்டு திணைகள் உள்ளன. மதிலை மையப்படுத்தி. நொச்சி என்பது மதிலை காத்தல், எயில் காத்தல். இவ்வீரர்கள் நொச்சி பூவை சூடுவர். உளிங்கை என்பது எயில் வளைத்தல், கோட்டை சுவரை சுற்றி வளைத்தலை குறிக்கும். வஞ்சித்திணை என்பது மண்ணாசை கருதி பகைவனை நோக்கி போருக்கு செல்வதை குறிக்கும். இவ்வீரர்கள் வஞ்சிப்பூவை சூடுவர். காஞ்சி என்கின்ற இதற்கு மாற்றுத் திணையானது மண்ணாசை கருதி போருக்கு வந்தவரை எதிர்த்து போரிடுவதை குறிக்கிறது. அடுத்ததாக தும்பை திணை. தும்பை திணை என்பது வீரத்தோடு போர்க்களம் சென்று போரிடுவதை குறிக்கிறது. இவ்வீரர்கள் தும்பைப்பூவை சூடியிருப்பர். வாகைத்திணை. வாகைத்திணை என்பது போரில் வெற்றி பெற்றவர்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுவதை குறிக்கிறது. இவ்வீரர்கள் வாகைப்பூவை சூடியிருப்பர். பாடான் திணை. பாடான் திணை என்பது ஒரு ஆண்மகனுடைய வீரம், ஒழுக்கம், கல்வி முதலியவற்றை குறிப்பதாக இருக்கிறது. பொதுவியல் திணை. பொதுவியல் திணை என்பது வெட்சி, கரந்தை, நொச்சி, உளிங்கை, வஞ்சி, காஞ்சி, தும்பை, வாகை, பாடான் ஆகிய திணைகளில் சொல்லப்படாமல் பொதுவான கருத்துக்களை கூறுவது பொதுவியல் திணை ஆகும். கைக்கிளை திணை. கைக்கிளை திணை என்பது ஒருதலை காமத்தை குறிக்கிறது. பெருந்திணை. பெருந்திணை என்பது பொருந்தா காமத்தை குறிக்கிறது. மாணவர்களே, புறத்திணைகள் பற்றி அறிந்து கொண்டீர்கள் அல்லவா? இனில் இதில் தவறு ஏதும் நிகழ்வதற்கு வாய்ப்பில்லைதானே?